அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்று நான்காம் நாள் தராவீஹ் தொழுகையை நிறைவேற்றி அமர்ந்திருக்கிறோம். குர்ஆனிலே 5 ஜுசுக்கள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. வல்லோன் அல்லாஹ் நம்முடைய ஓதுதல்களையும் தொழுகைகளையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அண்ணலாரின் அன்பு தோழர்கள் என்ற தொடரின் கீழாக ஒவ்வொரு சஹாபாக்களுடைய சிறப்புகளை நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு நான்காவது நாளாக வீரத்தின் விளைநிலமாம் சையீதுனா அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருக்கத்தை பெற்ற மகளை மணந்து கொண்ட ஒரு தோழர் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹுக்கும் என்ன தொடர்பு? மகளை கட்டின மாப்பிள்ளை என்று ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கம் ரசூலுல்லாஹுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு வேற வகையில ஒரு சொந்தம் வருது. என்ன சொந்தம் அப்படின்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய வாப்பா பேரு அபு தாலிப், அபு தாலிபுடைய வாப்பா பேரு அப்துல் முத்தலிப். சரிங்களா? ரசூலுல்லாஹுடைய வாப்பா பேரு அப்துல்லா, அப்துல்லாவுடைய வாப்பா பேரு அப்துல் முத்தலிப். அப்ப அப்துல் முத்தலிப்புடைய பேரன் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இந்த பக்கம் அதாவது ரசூலுல்லாஹுடைய வாப்பாவும் அலி ரலியல்லாஹுடைய வாப்பாவும் கூட பிறந்த அண்ணன் தம்பி. அப்ப ரசூலுல்லாஹுக்கு அலி ரலியல்லாஹு என்ன உறவு வருது? சாச்சா மக்க பெரியப்பா மக்க. மறுபக்கம் தான் மருமகன், மகளை கட்டின மாப்பிள்ளை. இன்னொரு பக்கம் சாச்சா பெரியப்பா மக்க தம்பின்னு சொல்லுவாங்களா இல்லையா? வாப்பாவும் அலி ரலியல்லாஹுடைய வாப்பாவும் ரசூலுல்லாஹுடைய வாப்பாவும் ஒரு தாய் மக்கள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அலி ரலியல்லாஹுடைய மனைவி மட்டும் ஃபாத்திமா நாயகி என்று அல்ல, அலி ரலியல்லாஹுடைய உம்மா பேரும் ஃபாத்திமா தான். ஃபாத்திமா அப்படின்னு வரும்போது ரசூலுல்லாஹ் அலி ரலியல்லாஹுடைய மனைவி தானே ஃபாத்திமா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அது மனைவி ஃபாத்திமா. இவங்க உம்மாவுடைய பேரு கூட ஃபாத்திமா பின்து அசத் அப்படின்னு சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹுடைய சிறப்புகளை பத்தி சொல்லணும்னா கல்விக்கு பெயர் பெற்றவர் அலி ரலியல்லாஹு. அல்லாஹு அக்பர். கல்வியினுடைய மொத்த பங்கு 10னா ஒரு சதவீத கணக்கு பத்தி சொல்றாங்க. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தஃசீருக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முதன்மையான சஹாபி அவங்க. அவங்க சொல்றாங்க, கல்வியினுடைய மொத்த அளவு 10னா அதுல 9% அளவுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ் அவருடைய ஞானத்தை கொடுத்திருந்தாங்க. எந்த கேள்வி கேட்டாலும் சரிதான், உடனே துரிதமான முறையிலே பதில் சொல்லக்கூடிய ஆற்றல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, கல்வியின் பட்டணம் நான் என்றால் அதனுடைய நுழைவாயில் அலிதான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்வியினுடைய விஷயத்துல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவ்வளவு கல்வி ஞானம் கொடுக்கப்பட்டவர்கள் என்று அர்த்தம். ரசூலுல்லாஹோடு தபூக் யுத்தம்னு ஒரு யுத்தம் நடந்துச்சு. இஸ்லாமிய வரலாறுகள்ல ரொம்ப பிரபலியமான யுத்தம் தபூக் யுத்தம். இந்த தபூக் யுத்தத்துல மட்டும் அலி ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொள்ளல ரசூலுல்லாஹோடு. மற்ற எல்லா போர்கள்லயும் ரசூலுல்லாஹோடு கலந்து கொண்டவர்கள். ஏன் தபூக் யுத்தத்துல கலந்துக்கலன்னு ஒரு கல்வி ஒரு யோசனை ஓடிக்கிட்டு இருக்கும் இப்ப. அதுக்கு காரணம் பின்னாடி பாத்துக்கலாம். ஆனா இந்த யுத்தத்துல மட்டும்தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு கலந்து கொள்ளவில்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிறப்புகளை பற்றி பேசும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பள்ளியில உட்கார்ந்துகிட்டு யாருமே உள்ள உட்கார்ந்து என்ன செய்யக்கூடாது, அந்த குளிப்பு கடமையான நேரத்துல வரக்கூடாது. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அலியே, நானும் நீங்களும் தவிர வேற யாரும் குளிப்பு கடமையான நேரத்துல பள்ளிக்குள்ள வர அனுமதி கிடையாதுன்னாங்க. குளிப்பு கடமையான நேரத்துல பொதுவாகவே யார் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது சுத்தமாகிற வரைக்கும். ஆனால் அலி, உங்களுக்கும் எனக்கும் மாத்திரம் பள்ளிக்குள்ள வர்றதுக்கு அனுமதி இருக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அந்த அளவிற்கு பெருமானார் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விசேஷமான ஒரு சிறப்பு கொடுத்திருந்தாங்க. இவர்களுக்கு விசேஷமான பெயர்களும் உண்டு. அபு துராப் அப்படின்னு ஒரு பேர், அபு துராப், அபு சிபுத்தை அப்படின்னு ரெண்டு பேர் சொன்னாங்க. இந்த ரெண்டு பேர் எப்படி வந்துச்சுன்னா, இந்த அபு துராப்ன்ற பேர் எப்படி வந்துச்சு தெரியுமா? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கும் ரசூலுல்லாஹுடைய மக ஃபாத்திமா நாயிக்கும் ஒரு சின்ன மனக்கசப்பு குடும்பத்துல. அது வந்து ரெண்டு பேருக்கும் மனக்கசப்பு வந்தோடனே என்ன செஞ்சாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க. வந்து நேரம் எங்க போனாங்க, பள்ளிவாசல்ல வந்து அப்படியே ஒரு ஓரத்துல படுத்துக்கிட்டாங்க. அந்த காலத்துல பள்ளிவாசல்லாம் இந்த மாதிரி கார்பெட்டு ஏசி எல்லாம் கிடையாது, மண்ணு மாதிரி தான் இருக்கும், மண் தர மாதிரி தான் இருக்கும். அப்படியே ஒரு கணத்தியே படுத்தாங்க. படுத்துக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் யதார்த்தமா ஃபாத்திமா நாயகி வீட்டுக்கு போறாங்க. எங்கம்மா மாப்பிள்ளை மருமகனை காணோம்? இல்ல வாப்பா, எனக்கு அவருக்கும் கொஞ்சம் வாய் தகராறு, அதனால கோச்சிட்டு போயிட்டாரு. அப்படியா? நேரா போனாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு எங்க இருப்பாங்கன்னு தெரியும் ரசூலுல்லாஹ்க்கு. பள்ளி வாசல்ல போனா அப்படி ஒரு ஓரத்துல மண் தரையில படுத்து கிடக்குறாங்க, மேனியில மண் ஒட்டி இருக்கு. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அபா துராப், எந்தீங்க? துராப்னா மண்ணுன்னு அர்த்தம், அபுனா தந்தை, அபு துராப்னா மண்ணின் தந்தை, அதாவது மண்ணின் மைந்தன் சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, அவர் இந்த மண்ணின் மைந்தருப்பா அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த வார்த்தை தான் யா அபு துராப், என்னீங்க என்னத்தை கோச்சிக்கிட்டு இருக்கீங்க? மருமகனை எப்படி அரவணைக்கிறார் பாருங்க மாமனார். இன்னைக்கா இருந்தா வீட்டுக்கு வந்து பாக்குறாங்க, எங்கம்மா மருமகனை காணோம், அந்த ஆள் இப்படி பண்ணிட்டான், அப்படியா பண்ணான், அந்த ஆள் ஒரு கை பாத்துருவான், என் மகளை இப்படியா பண்ணிட்டான், வெடுவிட்ட வயலன்னு திட்டிக்கிட்டு அவனை ஒரு வழி பண்ணிடுவாரு இப்போ காலத்து மாமனார்கள்லாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மருமகனை அரவணைச்சு ஆறுதல் கூறி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சொல்றாங்க. யாருக்கு உபதேசம் பண்றாங்க தெரியுமா? ஃபாத்திமா, உன் கோபம், உன் கணவனுடைய கோபத்தை சம்பாதிச்சிடாத, உன் கணவன் கோபமான நிலைமையிலே நீ வஃபாத்தாகி விட்டால், நீ இறந்து விட்டால் உனக்கு நான் ஜனாசா தொழ வைக்க மாட்டேன். அங்க அணி யாருக்கு விழுகல? மருமகனை பார்த்து சொல்லல, மகளை பார்த்து சொல்றாங்க. உன் கணவனுடைய கோபத்தை சம்பாதித்த நிலைமை நீ இறந்தால் உன்னுடைய ஜனாசாவை நான் தொழ வைக்க மாட்டேன். கணவனை கோபப்படுத்தாத. கணவனுடைய கோபம் என்பது சாதாரண விஷயம் இல்லை என்பதை அந்த பாத்திமாக்கு ரசூலுல்லாஹ் சொல்ல, உலகத்தில் உள்ள எல்லா பாத்திமாவுக்கும் சேர்த்துதான் சொல்றாங்க. அவர் மட்டும் இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு, அது உனக்கு தேவையில்லை. அவர் எப்படி பண்ணாலும் மனைவியாகிய அந்த இல்லத்து அரசியல் உங்களுடைய பண்பாடுகளின் மூலமாக கணவனை தன்வசம் இழுத்துட்டு வரணும். ரசூலுல்லாவும் கணவன் மனைவிக்கு மத்தியில உள்ள தந்திரத்தை சொல்லி காமிச்சாங்க. கணவனை அடக்கிறதுக்கு மனைவியும், மனைவி அடக்கிறதுக்கு கணவனுக்கும் தந்திரம் என்ன தந்திரம் தெரியுமா? நீ ஒழுங்கா நடந்தனா ஆட்டோமேட்டிக்கா பணிஞ்சிரும், நீ திமிருக்கிட்டு வந்தனா அங்கேயும் திமிருக்கிட்டு தான் வரும். அப்ப பாத்திமா நாயகி ரசூலா சொல்லி கொடுக்கிறாங்க, நீ அன்போடு நடந்து கொள், கோபத்தை ஏற்படுத்தாத, அவர் ஆட்டோமேட்டிக்கா உனக்கு அடிமையாயிருவார். இன்னைக்கு இருக்க தலவாணி மந்திரமா பெட்ஷீட் மந்திரமா என்னென்னமோ சொல்லி கொடுக்குறான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க, குடும்பத்துல பிரச்சனை வராது, வந்தாலும் சால்வ் ஆயிரும். ஹைர். இப்ப நம்ம அபு துராபுக்கு வருவோம். அபு துராப்ன்ற பேரு இப்படிதான் வந்துச்சு. ரெண்டாவது அபு சிபுத்தைன். அபு சிபுத்தைன் என்னது? ரெண்டு வாலிபர்களுக்கு தந்தை, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா. இந்த ரெண்டு பேருக்கும் யார் இந்த ரெண்டு பேரும்? இவர்கள் தான் சுவனத்தினுடைய வாலிபர்களின் தலைவர்கள். இவர்களுக்கு தந்தையாக இருப்பதினால் அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு அபு சிபுத்தைன், இரண்டு வாலிபர்களின் தந்தை என்று பெயர்கள் வந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து அலி ரலியல்லாஹு சிறப்புகளை சொல்லி காட்டும் போது, மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஹாரூன் எப்படி சகோதரராக இருந்தாரோ அது போல எனக்கு சகோதரரை போல இந்த அலி. நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அலி ரலியல்லாஹு அவர்களை வந்து பாத்திமா நாயகி வந்து நிறைய பேர் பெண் கேட்டாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மகளை திருமணம் முடிச்சா பெரிய பாக்கியம் இல்ல, ஏன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு மருமகன ஆகக்கூடிய ஒரு பாக்கியம். நிறைய பேர் வந்து பெண் கேட்டாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபூல் செய்யல. அலி ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் பாத்திமா நாயகி கட்டி கொடுக்கணும் முடிவு. ஆனா அந்த பக்கம் பாத்திமா நாயகிக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாத ஒரு நிலை. அந்த அம்மாவுடைய எதிர்பார்ப்பு என்னவோ தெரியல, அலியை நான்லாம் கல்யாணம் முடிக்கலன்ட்டாங்க. அப்புறம் எப்படி கல்யாணம் நடந்துச்சு? அப்புறம் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எப்படி கல்யாணம் நடந்து இவர்கள் தம்பதிகள் உருவானாங்க அப்படின்னா, பாத்திமா நாயகி அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிக்கிறதுக்கு சம்பந்தம் கொடுக்கலன்னா கூட ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பாத்திமா உனக்கு கணவராக அலி வரணும்ன்றது என் விருப்பம் இல்ல, அல்லாஹ்வுடைய விருப்பம். யார் முடிவு பண்ணது?
அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஃபாத்திமா நாயகி எந்த விதமான மறுப்பும் தெரிவிக்கல. அல்லாஹ்வுடைய முடிவு இதுதான், இதுதான் தீர்மானம் என்றால் அதற்கு நான் முழுமையாக கட்டுப்படுகிறேன் வாப்பான்னு சொல்லி அன்றைக்கு திருமணம் முடித்தார்கள். ஏன் மறுத்தாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிக்க? அவங்க கொஞ்சம் வசதி கம்மி, வசதி கம்மின்னா கூட அறிவுல அவங்கள மாதிரி யுத்தி வேற யாரும் கிடையாது. வரலாறுகளை புரட்டி பாருங்க, அலி ரலியல்லாஹு வந்து கேட்கிற கேள்விகள்லாம் வினோதமான கேள்விகள், புதிரான கேள்விகள், அவ்வளவு துல்லியமான முறையிலே பேசக்கூடிய பதில்கள். அவ்வளவு சீக்கிரத்துல யாரும் சாமானியமானவர்களா பதில் சொல்ல முடியாது. ஆனா வந்து கேட்கிற பூரா விவகாரமாகவே வந்து கேட்பாங்க. சில பேர் சமுதாயத்துல இருக்கிறாங்க, அஜத்துல கேள்வி கேட்கணும்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிற கேள்வின்னு ஒண்ணு இருக்கு. கேட்டு தெரிஞ்சு அதன்படி அமல் செய்யணுன்றதுக்கு கேள்வி கேட்கறது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு, இவருக்கு தெரியுதா, இவர் எவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிறார் நோண்டி பாக்குறவன். இல்ல அப்படின்னா வேற ஒரு அசத்துல கேட்டுட்டு வந்திருப்பான், இவர் என்ன சொல்றாரு, இவர் ஒரு யாவும் தெரியாது வெளியில போய் ஓதுறதுக்கு. கேள்விகளுக்கு பல பதில் இருக்கு, அது நமக்கு தேவையில்லை. நோண்டி நோண்டி கேள்வி கேட்டா இருக்கிற இல்மும் போயிடும். அப்ப அலி ரலியல்லாஹு வந்த அத்தனை பேருமே நல்ல எண்ணத்துல வரல, இவரோட அறிவை சோதித்து பார்க்கிறதுக்காகவே வருவாங்க. அலியே, இந்த கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா? இந்த கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னா அலி ரலியல்லாஹு அசால்ட்டா பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் தான் சொல்லிட்டாங்கல்ல, பட்டினம் நான் என்றால் வாசல் அலிதான்ட்டு. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன், ஒருத்தர் வந்தாரு, அவன் வந்து அலி ரலியல்லாஹு திணற அடிக்கணும்ன்றதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டான். ஆனா அலி ரலியல்லாஹு அசால்ட்டா பதில் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? வந்தவன் கேட்டா, எது எதெல்லாம் எந்தெந்த உயிரினம்லாம் குட்டி போடும், எந்தெந்த உயிரினங்கள்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும். உலகத்துல அல்லாஹ்வுடைய படைப்பு எவ்வளவுங்க இருக்கு, ஒவ்வொன்னா சொல்லிட்டு இருக்க முடியுமா? ஏதாவது ஒண்ணு மிஸ் ஆயிடுச்சுன்னா பத்தியா அலி விட்டுட்டாரு, அலிக்கு தெரியல அப்படின்னு கங்கணம் கட்டுறதுக்காகவே இந்த கேள்வி. எந்தெந்த உயிரினங்கள்லாம் குட்டி போடும், எந்தெந்த உயிரினங்கள்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் சொல்லுங்க அலியை பார்க்கலாம், உங்க அறிவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணுமே திணறல, பயப்படல, யோசிச்சு சொல்றேன், பார்த்து சொல்றேன், கேட்டு சொல்றேன், எதுவுமே சொல்லல. எந்தெந்த உயிரினங்களுக்கெல்லாம் காது வெளியே தெரியுமோ அதெல்லாம் குட்டி போடும். எந்தெந்த உயிரினங்கள்லாம் காது வெளியே தெரியுதோ அதெல்லாம் குட்டி போடக்கூடிய வஸ்துக்கள். ஆடு, மாடு, இதெல்லாம் காது பாருங்க வெளியே தெரியுதா? யானை, மனுஷன், எல்லாத்துக்கும் காது வெளியே தெரியுதா? தெரியுதாங்க? இதெல்லாம் குட்டி போடக்கூடியது. எதுக்கெல்லாம் காது வெளியே தெரியாம இருக்குதோ அதெல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய, நீ பார்த்து தெரிஞ்சுக்க போடாட்டாங்க.
கோழி காது தெரியுமா? புறா, காக்கா, குருவி, இதெல்லாம் பாருங்க காது வெளியே தெரியாது நம்மள மாதிரி. அதெல்லாம் முட்டையிட்டு தான் குஞ்சு பொரிக்கும். பெரிய விஷயங்களை அழகா அசால்ட்டான முறையில துல்லியமான முறையில பதில் சொல்லிட்டு போவாங்க. அலி ரலியல்லாஹுடைய கல்வி ஞானம் அப்படி இருந்துச்சு. இது மட்டுமல்ல, சிறு வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சிறுவர்கள் யார் என்றால் அலி ரலியல்லாஹு தான். சின்ன பிள்ளையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர் யாரு? அலி ரலியல்லாஹு தான். சின்ன வயசுல இருந்தே எந்த விதமான சிலையையும் அவர்கள் வணங்காதவர்களாக முதல் முதலிலே இந்த உம்மத்திலே தொழுதவரும் அலி ரலியல்லாஹு என்பதாகவும் வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அலி ரலியல்லாஹு பற்றிய செய்திகளை நாம இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, அவ்வப்போது பயான்கள்ல சொல்லுவோம், கேட்போம். நிறைவாக சில செய்திகளை நாம் சொல்லி முடிப்போம். அலி ரலியல்லாஹு பத்தி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, உலகத்துல உள்ள மொத்த அவுலியாக்களுடைய சாரம்சம் அலி ரலியல்லாஹு தான் போய் நிற்கும். உலகத்துல அவுலியாக்கள் வலிமார்கள் சொல்லி பேசுறோம்ல, இவங்களுடைய வாப்பா அவங்களுடைய வாப்பா என்று எங்க போய் நிற்கும் அப்படின்னா யார போய் தொழுமா? அலி ரலியல்லாஹு போய் தொழும். எப்படிங்க அது? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அலி ரலியல்லாஹுக்கு மனைவி யாரு? 10:30 மணிக்கு மேல கேள்வி கேட்கிற நேரமா சேர்த்து பயானம் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் மனசுல பதிகிறதுக்காக நான் சொல்றேன். ஒரு நல்ல சந்தர்ப்பம், முக்கியமான தருணம். அலி ரலியல்லாஹுக்கும் ஃபாத்திமா நாயகி ஒரு மனைவியும், பிள்ளைங்க ஹசன் ஹுசைன். என்ன அதுக்கு மேல கேக்குறீங்க? அது வரைக்கும் தானே தெரியும். இதுதான் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கோம், தெரிஞ்சு கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு ரெண்டு பிள்ளைங்களும் ஃபாத்திமா நாயகி ஒரு மனைவின்னா அலி ரலியல்லாஹுக்கு குடும்பம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். உண்மை அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்துல போர்வையை விரிச்சு ஃபாத்திமா நாயகி அலி ரலியல்லாஹு ஒரு பக்கமும், இந்த பக்கம் ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு மறுபக்கம் வச்சுட்டு, இதுதான் என்னுடைய அஹ்ல பைத்துகள், நபியினுடைய குடும்பத்தார்கள், இதான் நபியினுடைய நெருங்கிய உறவு, இதுல இருந்து வர்றதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வம்சம் அப்படின்னா இது அல்லாத ஒரு குடும்பம் வரும் தானே அர்த்தம். இது அல்லாத ஒரு குடும்பம் வரும் தானே அர்த்தம். அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? இதுதான் அஹ்ல பைத்துகள், என்னுடைய மகள் பாத்திமா அவர்களுக்கு பிறந்த ஹசன் ஹுசைன், இவர்கள் மூலமாக சந்ததிகள் வரும், இந்த சந்ததி தான் கியாமத்து வரைக்கும் தொடரும், இவர்கள் தான் அஹ்ல பைத்துகள். அந்த அஹ்ல பைத்துகள்ல வந்தவங்க தான் நாகூர்ல அடங்கி இருக்கின்ற ஷாவுல் ஹமீத் பாஷா நாயகம், அஜ்மீர்ல அடங்கி இருக்கின்ற ஹாஜா நாயகம் போன்ற பெரும் பெரும் அவுலியாக்கள்லாம் அப்துல் காதர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீம் இவங்கெல்லாம் அஹ்ல பைத்துக்குள்ள கட்டுப்படுவாங்க.
ரசூலுல்லாஹ்வுடைய அஹ்ல பைத்து குடும்பத்தார்கள். இன்னைக்கு சாதாரணமா திட்டிடுறோம் நம்ம, அவர் என்ன பெரிய அவுலியாவா? அவர் அவுலியாவா இருக்கட்டும், அவர் அவுலியாவா இருக்கிறாரே இல்லையா அது வேற விஷயம். ரசூலுல்லாஹ்வுடைய அஹ்ல பைத்தை சார்ந்தவர்கள். இப்ப பாருங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஹசன் ஹுசைன் என்று மட்டுமல்ல, முஹ்சின் என்று ஒரு குழந்தையும் இருந்துச்சு. ஹசன் ஹுசைன் முஹ்சின், அந்த பிள்ளை இறந்து போச்சு. ஃபாத்திமா நாய்க்கு பிறந்த மொத்த பிள்ளைகள் 5 பிள்ளைங்க. ஹசன், ஹுசைன், முஹ்சின், அதுக்கப்புறம் பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள், உம்மு குல்சூம், ஜைனப் என்று 5 பிள்ளைகள் ஃபாத்திமா நாயகிக்கு உண்டு. கணக்குல வச்சுக்கோங்க. சரி, அவங்க வஃபாத் ஆனதற்கு பின்னாடி ஃபாத்திமா நாயகி வசியத்து செஞ்சுட்டு போறாங்க, அன்பு கணவரே, என்னுடைய வஃபாத்திற்கு பின்னால் நீங்கள் திருமணம் முடிக்க வேண்டும், திருமணம் முடித்து வாழ்க்கையை நடத்த வேண்டும், என்னோடு மனைவி நீங்க முடிச்சிடாதீங்க என்ற வசியத்தோடு ஃபாத்திமா நாயகி வஃபாத்தானாங்க. இன்னைக்கு இது நடக்குமா? இன்னைக்கு ஏங்க நான் மௌத்தா போனதுக்கு பின்னாடி மும்தாஜுக்காக ஷாஜஹான் தாஜ்மஹால் கட்டினாரு, எனக்காக என் மௌத்துக்கு பின்னாடி நீங்க என்ன கட்டுவீங்கன்னா அவன் அதுக்கு மேல உன் தங்கச்சியை வேணா கட்டுறேன்னா. ஆனா பாத்திமா நாயகி சொல்லிட்டு போனாங்க, எனக்கு பின்னால் நீங்கள் இன்னாரை திருமணம் முடிக்க வேண்டும். நாங்க அதை தொடர்ந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிச்சாங்க. மொத்த ஃபாத்திமா அலி ரலியல்லாஹு அன்ஹு மொத்த மனைவிமார்கள் 7 பேர். ஏ அப்பா அப்படின்னு நினைக்காதீங்க, 7 பேரையுமா அட் டைம்ல குடும்பம் நடத்துனாங்க அப்படின்னா ஒன்றன் பின் ஒன்றாங்க. பாத்திமா நாயகி ஹயாத்தா இருக்கும்போது வேற எந்த மனைவியோடு வாழல. பாத்திமா நாயகியுடைய வஃபாத்திற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு திருமணம் முடிக்கிறாங்க. கௌலா பின்து அயாஸ் என்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. அவர்கள் மூலமாக முஹம்மது என்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு பின்னால் லைலா பின்து மஸ்ஊத் இப்னு ஹாலித் என்ற ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. அவர்களுக்கு உபைதுல்லா என்ற ஒரு ஆண் மகனும் அபூபக்கர் என்ற ஆண் மகனும் பிறக்கிறார்கள். அதை தொடர்ந்து தக்லபியா என்ற ஒரு பெண்ணு திருமணம் முடிச்சாங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு உமர், ருக்கையா என்று ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் குழந்தை பிறக்கிறது. அதற்கு பின்னால் அஸ்மா பின்து அமீஸ் என்று ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சாங்க. அதுக்கு யஹ்யா என்ற ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அதற்கு பின்னாடி உம்முல் பனீன் பின்து ஹராம் என்று ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சாங்க. அவர்களுக்கு ஜாஃபர், அப்பாஸ், அப்துல்லா என்று 3 ஆண் குழந்தை பிறந்தது. அதற்கு பின்னாடி உருவத் இப்னு மஸ்ஊத் என்று சஹாபியுடைய மகள் உம்மு சயீத் என்று பெண்ணை திருமணம் முடிச்சாங்க. அவர்களுக்கு ரம்லா என்ற பெண்ணும் உம்முல் ஹசன் என்ற பிள்ளையும் பிறந்துச்சு. ஆக அலி ரலியல்லாஹு அன்ஹு மொத்தம் 7 மனைவிமார்களும் 16 பிள்ளைகளும் பெற்றெடுத்தார்கள்.
விளங்குதுங்களா? ஹசன் ஹுசைன் மட்டும் அல்ல, ஹசன் ஹுசைன் என்பது பிரபலியமாக பேசப்படக்கூடியவர்கள், அவர்கள் அஹ்ல பைத்தை சார்ந்தவர்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்கள் மொத்தம் பாத்திமா நாயகியோட சேர்ந்து திருமணம் முடிச்சு எத்தனை? 7 மனைவிமார்கள், ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் திருமணம் முடிச்சாங்க. இந்த 7 பேரின் மூலமாக அவர்கள் பெற்றெடுத்த குழந்தை எத்தனை? 16. வாழ்க்கையில 16 மறக்க, 16 பெற்று பெருவாழ் வாழும்பாங்கல்ல, அது அலி ரலியல்லாஹு செஞ்சிட்டாங்க கரெக்டா. அந்த ஒவ்வொரு வாரிசுகள்ல இருந்து விரிவடைஞ்சி விசாலமாகி உலகத்தில் பெருக்கினவர்கள் தான் வலிமார்கள். இப்ப புரியுதுங்களா? எல்லா அவுலியாக்களும் அலி ரலியல்லாஹு போய் நிக்குதுன்னா 16 பிள்ளைகள் அலி ரலியல்லாஹு நேரடி பிள்ளைங்க. இப்ப இவர்களுக்கு கல்யாணம் முடிச்சு ஒவ்வொருத்தருக்கும் சந்ததி பிரியுமா இல்லையா? அவர்களுடைய பேரன், அவருடைய கொள்ளு பேரன், அப்படி அப்படி விரிஞ்சு வந்தவர்கள் தான் உலகத்திலே பரவிய இறைநேச செல்வர்கள். மொத்தத்தையும் மொத்தமா வந்து சேர்க்கிறது அலி ரலியல்லாஹு தான். அங்கங்க ஆறு ஓடி போய் கடைசியில கடல்ல போய் சேருமா இல்லையா? அது மாதிரி இறைநேச செல்வர்களுடைய ஒட்டுமொத்த கூட்டமும் அலி ரலியல்லாஹு அவர்களை போய் தொடும் என்பதுதான் வரலாறு. ஆகையால் இப்படிப்பட்ட சிறந்த ஒரு அலி ரலியல்லாஹு அவர்கள் சரியா இந்த உலகத்துல 63 ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 40ஆம் ஆண்டு ஹாரிஜியாக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கூட்டம், முஸ்லிம்களை போல இந்த ஷியாக்களை போல ஹாரிஜியாக்கள்னு ஒரு கூட்டம், இவர்களால் கொலை செய்யப்பட்டு ஒரு 3 நாட்கள் கொலையும் குத்துயிருமாக இருந்து அதற்கு பின்னாடி ஷஹீதாக்கப்பட்டார்கள். இவர்கள் அடக்கம் மக்காவிலும் இல்லை, மதீனாவிலும் இல்லை, கூஃபால இருக்க அவங்களுடைய அடக்கஸ்தலம். இந்த ரமலான் மாதத்துல தான் பிற 18ல தான் இமாம் அலி ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய நெருங்கிய தோழர் மட்டுமல்ல, மருமகன் மட்டுமல்ல, தம்பி மட்டுமல்ல, உலகத்தை ஆட்சி செய்யக்கூடிய வலிமார்களுடைய மொத்த சாம்ராஜ்யம் அவர்கள் தான். நிறைவாக ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பொரிச்ச கறி உணவு ஒண்ணு வந்துடுது. ரசூலுல்லாஹ் அதை வச்சுட்டு சொன்னாங்களா, நான் இந்த இறைச்சியை ஒரு நபரோட சேர்ந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு துவா கேட்கிறாங்க. யா அல்லாஹ், உனக்கும் எனக்கும் பிரியமான ஒரு தோழரை நீ அனுப்பி வை. துவா கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். உனக்கும் எனக்கும் பிரியமான ரசூலுல்லாஹ் எல்லா சஹாபாக்கள் மேல பிரியமா தான் இருந்தாங்க. ஆனா அதே போல அலி ரலியல்லாஹு அவர்களை மனசுல வச்சுட்டும் கேட்கல இந்த துவா, பொதுவா கேட்கிறாங்க. உனக்கும் பிரியமானவர், அது எனக்கும் பிரியமானவராக இருக்க வேண்டும், யார் அவர் என்ற ஒரு ட்விஸ்டோட என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ் துவா கேட்கிறாங்க. அனஸ் ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய அந்த ரசூலுல்லாஹ்வுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த பணியாளர் தான் வீட்டுக்குள்ள இருந்து இந்த துவா செவியிருக்கிறார். ரசூலுல்லாஹ் இப்படி துவா செஞ்சுட்டாங்க. அநேகமா மதீனத்து தோழர்களாக இருக்கணும்னு ஒரு எண்ணம். கதவு தட்டப்படுகிறது, திறந்து பார்த்தா அலி ரலியல்லாஹு நிற்கிறாங்க, அனஸ் ரலியல்லாஹு நிற்கிறாங்க. வரக்கூடிய ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய துவாவுக்கு ஒரு மதீனாவை சார்ந்த அன்சாரி தோழரா இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு, அலியே ரசூலுல்லாஹ் இப்ப ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க, போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரு.
இப்ப ரசூலுல்லாஹ் வேலையா இருக்கிறாங்க, நீங்க போயிட்டு அப்புறமேட்டு வாங்கட்டாங்க. அப்படியா, சரின்னு போயிட்டாங்க. போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கதவு தட்டுறாங்க. அனஸ் ரலியல்லாஹு கதவை திறந்து பார்த்தா அங்க அலி ரலியல்லாஹு நிக்கிறாங்க. அதே மாதிரிதான் சொன்னாங்க, அலியே ரசூலுல்லாஹ் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க, அலியே போயிட்டு வாங்க அப்படின்னு. அப்படியான்னு போயிட்டாங்க. மூணாவது தடவை கதவு தட்டுறாங்க. யாருன்னு திறந்து பார்த்தா அலி நிக்கிறார். ரசூலுல்லாஹ் கவனிச்சிட்டாங்க. அனசே, என்ன விஷயம்? இல்லையா ரசூலுல்லாஹ், அந்த நான் தான் துவா செய்து விட்டேனே, அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் பிடித்தமான ஒரு நபர் இங்கு வர வேண்டும் என்று துவா கேட்ட பிறகு அல்லாஹ் அனுப்பி வச்சான். பின் என்ன அன்சாரி தோழரை எதிர்பார்க்கிறீர்கள்? விடுங்க, என் துவாவிற்கு உரித்தானால் அவர்தான் வாரன் அலின்னு உட்கார்ந்தாங்க. அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் உரித்தான ஒரு தோழராக அலி ரலியல்லாஹு விளங்கினார்கள் என்பதை இந்த சம்பவம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படிப்பட்ட உன்னதமான சஹாபியினுடைய அறிவாற்றலை, நினைவாற்றலை, கல்வி ஞானத்தை, தர்ம சிந்தனையை, உயர்ந்த நன்னடத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.